விஜயின் கில்லி திரைப்படம் தற்போது ரீ ரிலீஸ் ஆகி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்படத்தை பற்றி பிரகாஷ் ராஜ் பேசியது இணையத்தில் செம வைரலாகி வருகின்றது. கடந்த சில மாதங்களாக தமிழ் சினிமாவில் ரீ ரிலீஸ் கலாச்சாரம் மேலோங்கி இருக்கிறது. இந்த வருடம் துவக்கத்தில் இருந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நட்சத்திரங்களின் படங்கள் வெளியாகவில்லை. சிவகார்த்திகேயனின் அயலான், dhanush இன் கேப்டன் மில்லர், ரஜினி சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் ஆகிய படங்களை தவிர வேறெந்த பெரிய நடிகர்களின் படங்களும் வெளியாகவில்லை. மேலும் வெளியாகும் சிறு பட்ஜெட் படங்களும் ரசிகர்களை பெரிதாக ஈர்க்கவில்லை. அப்படியே சிறு பட்ஜெட் படங்கள் நன்றாக இருந்தாலும் அதனை திரையில் பார்க்க ரசிகர்கள் ஆர்வம் காட்டவில்லை. எனவே தமிழ் சினிமா கடந்த சில மாதங்களாக கஷ்ட காலத்தில் இருக்கின்றது. எனவே திரையரங்க உரிமையாளர்கள் பழைய படங்களை ரீ ரிலீஸ் செய்ய துவங்கினார்கள். ரஜினி, vijay, ajith, kamal என பலரின் பழைய ஹிட் படங்களை ரீ ரிலீஸ் செய்தனர். அது மட்டுமல்லாமல் வெளியான சமயத்தில் வரவேற்பை பெறாத படங்களான dhanush இன் த்ரீ, விஜயின் அழகிய தமிழ் மகன் ஆகிய படங்களையும் ரீ ரிலீஸ் செய்தனர். அப்படங்களுக்கும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. எனவே சமீப காலமாக பல படங்களை திரையரங்க உரிமையாளர்கள் ரீ ரிலீஸ் செய்து வருகின்றனர். அந்த வகையில் vijay மற்றும் தரணி கூட்டணியில் வெளியான கில்லி திரைப்படமும் தற்போது ரீ ரிலீஸ் ஆகியுள்ளது. இருபது வருடங்களுக்கு முன்பு வெளியாகி பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்ற இப்படம் இன்றும் திரையில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. vijay, Trisha, Prakash Raj ஆகியோரின் நடிப்பு, வித்யாசாகரின் இசை, தரணியின் இயக்கம் என அனைத்தும் இப்படத்தில் சிறப்பாக இருந்ததன் காரணமாகவே இப்படம் இன்று வரை அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இப்படத்தின் ரீ ரிலீஸுக்கு கிடைத்த வரவேற்பை முன்னிட்டு ரசிகர்களுக்கு தன் நன்றியினை தெரிவித்தார் பிரகாஷ் ராஜ். மேலும் கில்லி படத்தை பற்றி தற்போது வரும் மீம்ஸ்களை பற்றியும் பிரகாஷ் ராஜ் பேசியிருக்கிறார். தற்போது மீம் கிரியேட்டர்கள் பலரும் கில்லி படத்தில் வரும் முத்துப்பாண்டி பாவம், அவர் தனலட்சுமியை உயிருக்கு உயிராக காதலித்தார், ஆனால் வேலு வந்து தனலட்சுமியை அழைத்து சென்று விட்டார் என்றெல்லாம் மீம் போட்டு வருகின்றனர். இதை பற்றி பேசிய பிரகாஷ் ராஜ், ஆமாம், கில்லி படத்தில் நான் தான் ஹீரோ, vijay தான் வில்லன், நான் உயிருக்கு உயிராக காதலித்த தனலட்சுமியை கொண்டு சென்று விட்டார் வேலு, என்னை பொறுத்தவரை vijay தான் வில்லன் என பேசினார் பிரகாஷ் ராஜ். இதை பார்த்த மீம் கிரியேட்டர்கள் பிரகாஷ் ராஜும் நம்மை போல வித்தியாசமாக யோசிக்கின்றார் என கூறி வருகின்றனர். இந்நிலையில் என்னதான் பிரகாஷ் ராஜ் பிரபலமான நடிகராக இருந்தாலும் கில்லி திரைப்படம் தான் அவருக்கு மிக பெரிய திருப்பு முனையாக அமைந்தது என்றே சொல்லலாம். அப்படத்திற்கு பிறகுதான் பிரகாஷ் ராஜ் ரசிகர்களால் மேலும் கொண்டாடப்படும் நடிகராக உருவெடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் vijay தற்போது கோட் திரைப்படத்தில் பிஸியாக நடித்து வருகின்றார். இன்னும் ஓரிரு நாட்களில் இப்படத்தின் படப்பிடிப்பு முடிய உள்ளது. அதன் பிறகு செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோட் படத்தை வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. இப்படத்தை தொடர்ந்து vijay தன் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் வேலைகளை துவங்க உள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கிய vijay தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளார். இந்த செய்தி vijay ரசிகர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான vijay மில்டன் ஒரு பேட்டியில் விஜய்க்கு இயக்குநராக வேண்டும் என்ற ஆசை இருந்ததாக தெரிவித்தார்.
விஜயுடன் பல படங்களில் பணியாற்றிய vijay மில்டனிடம் vijay இதை பற்றி பேசியுள்ளாராம். இரண்டாயிரம் ஆண்டு ஒரு முறை vijay இன்னும் ஒரு சில படங்களில் நடித்துவிட்டு இயக்குநராகலாம் என இருப்பதாக vijay மில்டனிடம் கூறியுள்ளாராம். இதை பற்றி vijay மில்டன் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு காவலன் திரைப்படம் வெளியான சமயத்தில் vijay இனி இயக்குநராக வேண்டும் என்ற ஆசை இல்லை என்று தெரிவித்துள்ளார். இயக்குனர் வேலை ரொம்ப டென்ஷனான வேலை. நான் எப்போதுமே கூலாக இருப்பேன். எனக்கெல்லாம் அந்த வேலை செட் ஆகாது. கண்டிப்பாக இயக்குநராக வேண்டும் என இனி ஆசைப்பட மாட்டேன் என்றாராம் vijay. இந்த பேட்டியின் மூலமே கண்டிப்பாக இயக்குநராக மாட்டேன் என்பதை vijay தெரிவித்திருக்கின்றார். இந்த தகவல் vijay இயக்குநராக அவதாரம் எடுப்பார் என எண்ணிய ரசிகர்களுக்கு சற்று ஏமாற்றமாகவே தான் இருக்கின்றது. இருப்பினும் vijay இயக்குநராக மட்டுமல்லாமல் ஒரு நடிகராகவும் இனி தொடர மாட்டார் என்பதை நினைக்கும் போது ரசிகர்களுக்கு மேலும் ஏமாற்றத்தை அளிக்கின்றது. அரசியலில் களமிறங்கும் vijay தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிக்கப் போவதில்லை என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.